Kovai Astro நேயர்களுக்கு வணக்கம். மார்ச் 30, 2025 ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன். மேஷம் ராசி நண்பர்களே, புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் முயற்சி மகிழ்ச்சியான முடிவுகளை தரும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 9. சூரிய பகவானை வழிபடவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, பணவரவுக்கு நல்ல நாள். ஆனால் செலவுகளை கவனிக்க வேண்டும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 6. விஷ்ணுவை வழிபடவும். மிதுனம் ராசி நண்பர்களே, வேலை மற்றும் தொழிலில் வளர்ச்சி. ஆனால் பணியில் கவனமாக இருக்கவும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 5. சனி பகவானுக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்யவும். கடகம் ராசி நண்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி காணலாம். சிலருக்கு பயண வாய்ப்பு இருக்கிறது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2. அம்மனை வழிபடவும். சிம்மம் ராசி நண்பர்களே, தொழில் மற்றும் பணவரவுக்கு சாதகமான நாள். உழைப்பால் வெற்றி காணலாம். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1. சூரிய பகவானை வழிபடவும். கன்னி ராசி நண்பர்களே, உடல் நலம் சிறப்பாக இருக்கும். கவனமுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. அதிர்ஷ்ட எண் 7. விநாயகருக்கு வழிபாடு செய்யவும். துலாம் ராசி நண்பர்களே, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் லாபம் உண்டு. அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அதிர்ஷ்ட எண் 8. துர்க்கை அம்மனை வழிபடவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, பணவரவுக்கு நல்ல நாள். பழைய கடன்கள் தீர்க்கலாம். அதிர்ஷ்ட நிறம் கிரே. அதிர்ஷ்ட எண் 4. அனுமனை வழிபடவும். Dhanusu ராசி நண்பர்களே, சொந்த முயற்சியில் வெற்றி. சிலருக்கு புது வேலை வாய்ப்பு வரும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. குருவை வழிபடவும். மகரம் ராசி நண்பர்களே, நல்ல முடிவுகள் எடுக்கலாம். குடும்பத்தில் அமைதி காணலாம். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 10. காளி அம்மனை வழிபடவும். கும்பம் ராசி நண்பர்களே, வேலை மற்றும் பணவரவுக்கு சாதகமான நாள். நிதிநிலை உயரும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 11. சுக்கிர பகவானை வழிபடவும். மீனம் ராசி நண்பர்களே, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் முயற்சி பலிக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் வானவெள்ளி. அதிர்ஷ்ட எண் 12. மகாலட்சுமியை வழிபடவும். இன்று உங்கள் நாள் ஆரோக்கியமாக சந்தோஷமாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.